வணக்க மக்களே, இப்போ நாம் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, உலக புகழ்பெற்ற ஒரு திருவிழா நடக்கிற இடம், உலகத்தில் இருக்க பெரும்பாலான திருநங்கைகள் ஒரே இடத்துல கூடுற இடம் கூவாகம் திருவிழா. ஸோ அந்த திருவிழா நடக்கிற அந்த கூவாகம் கிராமத்தில் இருக்க கூத்தாண்டவர் கோவிலுக்கு தாங்க நாம் இன்றைக்கி போக போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கூவாகம் திருவிழா எப்போ நடக்க போகுது, அதற்கான தேதி எப்போ அப்படின்றதெல்லாம் வந்து அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற கோவில் பூசாரிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூவாகம் திருவிழா அப்போ நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க, அந்த கோவிலில் எப்படி திருவிழா நடக்கும் அப்படின்றது. ஸோ திருவிழா இல்லாத சமயங்களில் அந்த கோவில் எப்படி இருக்கும், அந்த கிராமம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த கூவாகம் கிராமம்ன்றது ரொம்ப அழகான ஒரு கிராமங்க. இப்போ வந்து நான் போன டைம் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி ஆல்மோஸ்ட் பிப்ரவரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் வறட்சியாக தான் காணப்படுது. இதே வந்து நீங்கள் ஒரு நவம்பர்லேருந்து இந்த ஜனவரிக்குள்ளே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அவ்வளவு பசுமையாக இருக்கும் அந்த கிராமம். சுற்றி வயல்வெளியோட பார்க்கவே ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் அந்த கிராமம். அது தூரத்தில் தெரியுது பாருங்கள் கூவாகம் கிராமம். இன்னும் வந்து ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. வாங்க அப்படியே போகிற வழியெல்லாம் அப்படியே காட்டிக்கிட்டே உங்களுக்கு போகிறேன். ஸோ மேக்ஸிமம் இந்த ஏரியாவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நெல் தாங்க பயிரிடுறாங்க. ஃபுல்லாகவே வந்து நெல் தான். அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணி ஃபுல்லாக பாருங்கள் காலியாக கிடக்கு. ஏன்னா வந்து இது திருவிழா டைம்ன்றதுனால, ஏன்னா கூட்டம் வந்து ஏகப்பட்ட பேர் வருவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல வந்து இப்போ பயிர் செஞ்சு வச்சுருந்தா அதெல்லாம் வந்து துவைச்சி நாசம் பண்ணிருவாங்க அப்படின்றதுனால இப்போ இருந்து திருவிழா முடிகிற வரைக்கும் என்ன ஆகும்னா இது எல்லாமே வந்து காலியாக தான் கிடக்கும். அதோ தெரியுது பாருங்கள் கூவாகம் கிராமம் கிட்ட வந்துட்டோம். அதுதான் அந்த கோவில். எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள்.
இதுதாங்க அந்த கோவில். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இடம் ஃபுல்லாகவே அந்த திருவிழா அப்போ கூட்டம் வந்து நிரம்பி வழியும் அந்த இடத்துல. ஸோ அந்த ஃபுட்டேஜ் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த வீடியோ வந்து ஏற்கனவே போன வருஷம் வந்து நடந்த திருவிழாவினுடைய ஒரு பகுதி. இந்த இடம் ஃபுல்லாகவே மக்கள் கூட்டம் எப்படி நிரம்பி வழியுது பாருங்கள். இங்கெல்லாம் நம்ம உள்ளாரே போக முடியாது, அந்த அளவுக்கு திருநங்கைகளும் மக்களும் வந்து அவ்வளோ பேர் கூடியிருப்பாங்க. வாங்க இப்போ அப்படியே உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இந்த கோவில் முன்னாடி ஒரு பெரிய மண்டபம் இருக்குது பாருங்கள். இந்த உள்ளூர் கிராம மக்கள் வந்து ஒரு சில பேர் இங்கே வந்து படுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே பக்கத்துலேயே பாருங்கள், அங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது. இங்கே கிராமத்து பசங்க எல்லாரும் ரொம்ப அழகாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க அந்த மரத்து நிழலில். அப்படியே வாங்க கோவில் உள்ளே போகலாம். கோவில் உள்ளே இப்போ பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நான் வரும்பொழுது தான் ஒரு வேனில் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரும் இப்போ கோவில் உள்ளே போயிருக்காங்க. மக்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து போய்கிட்டு தான் இருக்காங்க நார்மல் டேஸ்லேயும். அப்படியே வாங்க உள்ளே போயிட்டு உங்களுக்கு சாமியை காட்டுறேன். திருவிழா நாள்லலாம் வந்தீங்கன்னா இது உள்ளே வந்து நீங்கள் பார்க்கவே முடியாது, அவ்வளவு கூட்டம் இருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு. உள்ளே போயிட்டு நீங்கள் ஃப்ரீயாக சாமியை பார்க்கலாம். இப்போ திருவிழா எப்போங்க ஐயா நடக்க போகுது?
சித்திரை மாதம் சித்திரை மாதம் அஞ்சாந்தேதி ஆரம்பம், ஆறாந்தேதி காப்பு, இருபதாந்தேதி தேர். இங்கிலீஷ் மாதம் ஒன்று ரெண்டு மூணு மே மாதம் மே மாதத்துல ரெண்டு மூணு இருபதாந்தேதி தமிழ்.
இங்கிலீஷ் மாதம் ஒன்று ரெண்டுன்னா மே மாதங்களா? மே மாதத்தில் ஒன்றாந்தேதி. ஆ அப்போ கொடி கட்டுறது எப்போங்க ஐயா கட்டுவீங்க?
கொடி கட்டுறது சித்திரை மாதம் அஞ்சாந்தேதி.
சித்திரை மாதம் அஞ்சாந்தேதி கொடி கட்டி
அஞ்சாந்தேதி சாக்கைக்கு அம்மாள் கூழ் ஊற்றி இது அரவானுக்கு இவங்களுக்கு அரவானுக்கு ஆறாந்தேதி காப்பு கட்டுறது.
கூழ் ஊற்றி. ஆ
எல்லாருமே தலை மேலே வருவாங்க, தேரில் இது சகடை சோதிச்சு வருவாங்க. பதினஞ்சாம் நாள் தேர்
ஸோ பதினஞ்சு நாளும் இங்கே வந்து ஊர்வலம் நடக்கும்.
ஊர்வலம், பதினஞ்சு நாளும் ஊர்வலம் தலை மேலே வரும், கேடயம் வரும். பாஞ்சாம் நாள் தேர்.
பதினஞ்சு நாள் தேர் நடக்கும்.
ஆமாம், அமாவாசை வந்த பாஞ்சாம் நாள் தேர்.
அதுக்கப்புறம் அந்த அழுகாலன்றது எப்போங்க ஐயா நடக்கும்?
அது அழுகாலன்றது அந்த பாஞ்சாம் நாள் தான்,
பாஞ்சு நாள், அதாவது கரெக்டாக சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வரும்.
சித்திரை பௌர்ணமி.
அது சித்திரை மாதம்,
மே மாதத்தில் மூணாந்தேதி.
மே மாதத்தில் மூணாந்தேதி வரும்.
ஆமாம், இங்கிலீஷில் மூணு, தமிழில் இருபது.
தமிழில் இருபதாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் இருபதாம் தேதி.
ஆமாம்.
உங்கள் பேர் என்னங்க?
அம்பிகா என் பேர்.
நீங்கள் எந்த ஊருங்க?
நான் koovagam தான் இருக்கோம்.
ம் என்னென்ன மாதிரியான விசேஷங்கள் இங்கே நடக்குங்க?
திருநங்கைங்களாம் வந்து தாலி கட்டிக்குவோம். தாலி கட்டிக்கின்னு கும்மி அடித்து பாட்டு பாடி விடியாமல் கற்பூரம் நிறையா வச்சு தேங்காய்லாம் நாங்கள் சுற்றி வச்சு நாங்கள் கும்மி அடித்து பாட்டு ஒப்பேர் வச்சு தேர் சுற்றி வரும். ஐயா சுற்றி வருவார். தேர் சுற்றி வந்தோடனே எல்லாம் ஒப்பேர் வச்சு அழுவிட்டு பந்தலுக்கு தேர் அடிக்க போய் தாலி அறுத்துட்டு வெள்ளைப்படை ஆலையை அரைஞ்சிக்கிட்டு நாங்கள் திரும்பி எங்கள் மறு ஊருக்கு போயிடுவோம்.
இங்கே சாதாரண நாட்களில் வரும்போது இங்கே என்ன மாதிரியான என்ன என்னென்ன நடக்குங்க? இப்போ
அதனால் எந்த நேரம் வருவாங்க கோயிலுக்கு.
கோயிலுக்கு எல்லோரும் வருவாங்களா இல்லை திருநங்கைகள் மட்டும் தான் வருவாங்களா?
கோயிலுக்கு பிரார்த்தனை திருநங்கைகள் வராங்க, எல்லாமே வராங்க. வெளியேருந்து வருவாங்க, காது குத்துவாங்க. காது குத்தி மொட்டை அடித்து சாப்பாடு பொங்கல்லாம் ஆக்கி போடுவாங்க.
இங்கே அதெல்லாம் நடக்கும்.
திருநங்கைகள் வந்து திருநங்கைகள் வந்து பொங்கல் வச்சு சாப்பாடு ஆக்கி எல்லாம் படையெல்லாம் போடுவோம்.
ம்
எல்லாமே இங்கே உண்டு.
ஆ ம் ம்
எந்த நேரம் கூட்டம் வந்துன்னு தான் இருக்குது. இந்த ஒரு மாதமாக தான் கூட்டம் வரல. அது எங்கே இருக்கும் வருவாங்க. அவங்க குலதெய்வமே இங்கே.
வேண்டுதல் வேண்டுதல்லாம் என்னென்ன மாதிரியான வேண்டுதல்லாம் அங்கே வந்து பண்ணி
வேண்டுதல்னா என்ன வேண்டுதல்னா, சின்ன குழந்தைக்கு ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு பிரார்த்தனைனா தாலி கட்டி வளையல் போட்டு தாலி கட்டி அறுப்பாங்க.
நான் சாதாரண ஆட்களே திருநங்கைகள் இல்லாமல் திருவிழா அதான் இப்போ குடும்ப நார்மலாக இருக்கவங்களே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திரு தாலி கட்டி
சாதாரண திருவிழா டைம் இல்லை, அவங்க பிரார்த்திக்குவாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு நார்மலாக இருக்கும். குழந்தை இல்லாட்டா கூத்தப்பா எனக்கு இதுமாரி என் மனசு குறை, எனக்கு குழந்தை இந்த பையன் அப்படின்னு சொன்னாங்கன்னா கூத்தண்டார் உரிமை சோறு கொண்டு போய் கொடுத்தா அந்த குழந்தை இருக்கும். அவங்களுக்கு கூத்தண்டார் வேண்டி அந்த கொடுப்பனை இந்த கோயிலில் வந்து வேண்டி போனாவே குழந்தை உண்டு, பாக்கியம் உண்டு. அப்போ அந்த குழந்தை நல்ல மாதிரியா பிறந்தோன்னா உனக்கு நான் தாலி கட்டி அறுக்கணும்னு பிரார்த்தினாங்கன்னா அந்த குழந்தைக்கு தாலி கட்டி அறுப்பாங்க.
அந்த குழந்தைக்கு தாலி கட்டி அரைப்பாங்க.
குழந்தை அறுப்பாங்க பழக்கம்.
ம்.
ஒரு காலை கீழே வந்தால் நாங்கள் கற்பூரம் எரியுமே, கற்பூரம் கொளுத்தி அந்த கற்பூரம் எடுத்துன்னு போய் வந்து சுற்றி போட்டால் குழந்தைங்களாம் உடம்பு நல்லா இருக்குது.
ஸோ இதுதான் அங்கே வந்து வேண்டுதல் முறை இப்படி தான் நடக்குதுங்க.
அங்கே தான். ஆமாம், இந்த கோயில் வந்து நீ நினச்ச காரியம் வெற்றி ஆகும் பிரார்த்திங்க பண்ணால்.
ம் ம் இங்கே அன்னதானம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குங்களா
அதெல்லாம் அன்னதானம் நிறையா சாப்பாடு போடுவாங்க.
டெய்லிங்கம்மா?
தே எங்கே பிரார்த்தனை ஆடி மாதம் ஃபுல்லாக வந்து டெய்லியும் கிடா வெட்டி ஆடு வெட்டின்னு சரி சாப்பாடு தான். அதெல்லாம் கூத்த ஆண்ட முத்திரை எந்த குறையும் இல்லை.
ம்
எங்கே இருக்குன்னு வருவாங்க, ஆக்கி போடுவாங்க சாப்பாடெலாம். பிரியாணி ஆக்கி போடுவாங்க, க சிக்கன் ஆக்கி போடுவாங்க. அவங்க என்ன செய்கிறாங்களோ செஞ்சு போடுவாங்க சாப்பாடெலாம். எந்த நேரம் உண்டு, எங்கேயுமே எப்பவுமே உண்டு. திருவிழா டைமில் நாங்கள் எல்லாம் மூலிகை மூலிகை எங்கே இருக்கணும் அங்கே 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 சாப்பாடு ஆக்கி போடுவாங்க.
இங்கேயே நிறைய பேர் படுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கேயே தங்கிடுவாங்க நைட்டு.
இங்கே எங்கே எங்கன்னா இங்கே வெளியேருந்து உடம்பு சரியில்லை காயலாக்காரங்க வந்தாங்க, கோயில் சுற்றுறவங்க மட்டும் அங்கே வந்து படுப்பாங்க.
நைட்டில் இங்கேயே வந்து தங்குறாங்க.
ஞாயிற்றுக்கிழமை வந்து தங்குவாங்க. ஒரு காலக்கால உடம்பு சரியில்லை, ஒரு பேய் பிடிச்சிச்சுது, ஒரு பிசாசு ஏன்னா ஒரு உடம்பு மனசில் சரியில்லைன்னா அவங்க வந்து அங்கே பாருங்க எடுத்துன்னு வந்து கோயிலில் வந்து சுற்றி வந்து த தருமம் எடுத்துன்னு வந்து சாப்பிட்டு இங்கேயே படுத்துக்குவாங்க.
ஆ இங்கே இப்போ சாப்பிட்டு படுத்துருவாங்க தங்கி.
கோயிலில் வந்து படுத்துக்குவாங்க. இருந்து நல்லாயிடும். அப்புறம் திரும்பி நல்லாயிடும். நல்லா ஆன பிறகு போயிடுவாங்க.
நல்லறவான்னு சொல்லப்படுற இந்த கூத்தாண்டவரனுடைய அருள் வீடியோ பார்க்குற உங்களுக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேங்க. இந்த திருவிழா எப்படி நடக்கும் அப்படின்றத பற்றின வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. நன்றி.